நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒமேகா அகாடமி சார்பாக லாஸ்ட் வீக் நடந்த சைக்காலஜி டெஸ்ட்டுடைய கொஷின் பேப்பருடைய டிஸ்கஷன் பார்க்க போகிறோம். பொதுவாக சைக்காலஜி அப்படின்னு சொன்னாலே நமக்கு அது அதுலேருந்து கொஞ்சம் தூரமாக போகிற சப்ஜெக்டாக இருக்குது. ஏன்னா சைக்காலஜிங்கிறது ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட்டும் கூட. ஏன்னா நீங்கள் பிஜிடிஆர்பியில் வெறும் சப்ஜெக்டை மட்டும் படிச்சுட்டு போனால் பத்தாது, சைக்காலஜி தான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமானது. ஆனால் அதை படிக்கிறதுல நமக்கு ஒரு அதில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, நேரடியாக கொஷின் எதுலேருந்து வருது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. எந்த புக்குலேருந்து எடுக்கிறாங்க, அதுக்கான புக்கு என்ன, மற்ற நம்ம சப்ஜெக்ட்டு கூட நம்ம புக்கெல்லாம் தேடிடலாம். ஆனால் சைக்காலஜிக்கான புக்கு எந்த புக்கை படிக்கிறது, எப்படி படிக்கிறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் சைக்காலஜியில் இருக்குது. சைக்காலஜிங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நம்ம சொல்கிறது என்னென்னா, சைக்காலஜிங்கிறது நேரடியாக கொஷின்ஸ் வராது. சைக்காலஜி வந்து நம்ம படிக்கிறத வச்சு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறத வச்சு வரக்கூடிய கொஷினுக்கு நம்ம ஆன்சர் சொல்லலாம். அப்படி தான் நம்ம சைக்காலஜி அணுகணும். அப்படிப்பட்ட கொஷினாக தான் நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து நம்மளுடைய ஃபஸ்ட்டு டெஸ்ட்டோட கொஷின் பேப்பர். இது இதை வந்து நம்ம கொஷினை பாருங்கள், ஆன்சர் எப்படி அதுக்கு வருது அப்படின்னு பாருங்கள். இந்த கொஷினோடு இந்த ஆன்சர் எப்படி தொடர்பாகுது, அதை நம்ம கொஞ்சம் பெரிய ஆராய்ச்சியே பண்ணணும். அப்போ தான் நம்ம சைக்காலஜியில் நம்ம ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணால் மட்டும்தான் அதுக்கு சரியான பதில் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் கொஷினை பார்த்தா ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கல்வி சூழலை பற்றியும் மாணவர்களை பற்றியும் பள்ளிக்கூடத்தை பற்றியும் கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் ஒரு அதில் ஒரு ரிசர்ச் பண்ணி அதுக்கான ஒரு முடிவை அவங்க வெளியிட்டிருப்பாங்க. அதன்படி தான் நீங்கள் ஆன்சர் எழுதணும். அப்போ அந்த ரிசர்ச் என்னங்கிறத நம்ம படிச்சிருக்கணும். நம்ம கல்வி உளவியல் புக்கில் நாகராஜன் புக்காக இருந்தாலும் மங்கள் புக்காக இருந்தாலும் சந்தானமாக இருந்தாலும் இந்த மாதிரி புக்கில் நிறைய ரிசர்ச் பண்ணி எப்படி அது மாணவர்களோடு தொடர்பில் உடையது, எப்படி கல்வி உளவியல் வந்து எப்படி பள்ளிக்கூடத்தோடு தொடர்பில் இருக்குங்கிறதெல்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம படித்தா தான் இந்த கொஷினுக்கான ஆன்சரை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கான ஆன்சர் என்னவாக இருக்கும்னு நம்மளே ஓரளவுக்கு சொல்லிடலாம். இப்போ நம்ம இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இது எலிமெண்ட்ரி கொஷின்ஸ் தான். அதாவது இன்ட்ரொடக்ஷனில் தான் நம்ம கொஷின் எடுத்திருக்கோம். உள்ளே நான் டீட்டெயிலாக போகல, ஏன்னா கொஞ்சம் சிலபஸ் தான் கொடுத்துருந்தோம். அதனால் கொஞ்சம் learner, learning process, learning situation, கற்றல், கற்றல் செயல்முறைகள், கற்றல் அனுபவங்கள், அந்த ஆசிரியர் மாணவன் அதை சூழ்ந்த ஒரு கொஷினாக தான் இது இருக்கும். அதனால் ஒரு ஒரு கொஷினாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கல்வி உளவியல் பின்வருவனவற்றில் யாருக்கு உதவியாக இருக்கும்? கல்வி உளவியல் பின்வருவனவற்றில் யாருக்கு உதவியாக இருக்கும்? யாருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா எதற்கு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பாருங்க, ஃபஸ்ட்டு ஒழுக்கம். ஒழுக்கம் என்பது ஒழுக்க வளர்ச்சி அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அடுத்தது எவால்யூஷன் பண்ணுறது, மதிப்பீடு பண்ணுறது. ஒரு மாணவன் வந்து கல்வி கற்றானா எந்த அளவுக்கு நம்ம கற்றல் செயல்பாடுகளை நம்ம கொடுத்துட்டோம், நம்ம வந்து அவனுக்கு நிறைய சொல்லி கொடுத்துட்டோம், ஆனால் அவன் எந்த அளவுக்கு அந்த கற்றலை பின்பற்றி வளர்ந்துருக்கான் அப்படிங்கிறது மதிப்பீடு.
குழந்தை வளர்ச்சி பற்றிய அறிவு, குழந்தை வளர்ச்சி பற்றிய ஸ்டெப் வைஸாக நம்ம படிச்சிருக்கோம். எல்லாத்துக்குமே தான் இது யூஸ் ஆகுது. அதனால் இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா ஆன்சர் டி தான். அனைத்து விதமான வளர்ச்சிக்கும், ஒழுக்க வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, குழந்தை வளர்ச்சி, ஒட்டுமொத்த குழந்தை வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, மதிப்பீடு செய்வதற்குமே சரி, நமக்கு கல்வி உளவியல் மிக பயனுள்ளதாக இருக்குது. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். கல்வித்துறையில் டேஷ் உளவியல் மிகப்பெரிய பங்களிப்பை கொண்டுள்ளது. ஒரு கொஸ்டினை ரெண்டு தடவை படிங்க, ஒரு தடவை படித்தாலாம் புரியாது, ரெண்டு தடவை படிங்க. கல்வித்துறையில் டேஷ் உளவியல் மிகப்பெரிய பங்களிப்பை பெற்றுள்ளது. எது சம்பந்தப்பட்ட உளவியல்? பாடத்தை மையமாக கொண்ட உளவியல், பாடத்தை மையமாக கொண்ட உளவியல், ஆசிரியரை மையமாக கொண்ட கல்வி உளவியல், செயலை மையமாக கொண்ட கல்வி உளவியல். பாடத்தை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி போகிறோமா, இல்லை ஆசிரியர் தான் அங்கே டாமினேட் பண்ணுறாரா, ஆசிரியர் தான் அங்கே முக்கியமான புள்ளியா? அடுத்தது செயல். எல்லாமே தனித்தனியாக இருக்குது. பாடமும் தேவை தான், ஆசிரியரும் தேவை தான், செயல் கல்வியும் தேவை தான். ஆனால் நம்ம எல்லாமே யாருக்காக செய்கிறோம் அப்படின்னா குழந்தைகளுக்காக தான். இப்போ நம்ம செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே குழந்தைகளுக்காக தான் செய்கிறோம். அதனால் குழந்தை மைய கல்வி தான். இதான் கரெக்டான ஆன்சர். குழந்தை மைய கல்வி, சைல்டு சென்டர்டு எஜுகேஷன், அந்த உளவியல், அதை சுற்றிய உளவியல். நம்ம கற்றல் செயல்முறையாக இருந்தாலும் சரி, கற்றல் சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நல்ல ஆசிரியராக இருந்தாலும் சரி, கல்வி உளவியலுடைய அந்த கருத்து கோட்பாடுகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தையினுடைய கற்றலை அதிகரிக்க தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் குழந்தை மைய கல்வி, அதை சம்பந்தப்பட்ட உளவியல் தான் மிகப்பெரிய பங்களிப்பை கல்வித்துறையில் கொடுக்குது. அடுத்த கொஸ்டின், ஆசிரியர் ஏன் கல்வி உளவியல் படிக்க வேண்டும்? ஆசிரியர் ஏன் கல்வி உளவியல் படிக்க வேண்டும்? மாணவனை எளிதில் கவர, இது ஒரு பாயிண்ட் தான். மாணவனை எளிதில் கவர, உங்களை புரிந்து கொள்ள, விலங்குகள் மீது பரிசோதனை செய்ய, கற்பித்தலை மிகவும் பயனுள்ளதாக்க. இதில் எது சார் ஆன்சர்? எல்லாமே நாலுமே ஆன்சர் மாதிரி இருக்குது. இதில் ரொம்ப டெப்த்தாக நம்ம யோசிக்கணும். மாணவனை கவர அப்படிங்கிறது அது ஒரு பாயிண்ட்டு தானே ஒழிய பத்தில் அது ஒன்று தான். அதே மாதிரி உங்களை புரிந்து கொள்ளவும் அதே தான். ஆனால் மொத்தத்தில் நம்ம செய்ய போகிற வேலைங்கிறது கற்பித்தல் தான். கற்பவர் அப்படிங்கிறவன் மாணவன், கற்பிப்பவருங்கிறது நீங்கள், கற்பித்தலுங்கிறது அங்கே நடக்கக்கூடிய செயல். இந்த கற்பித்தல்ங்கிற செயல் தான் கல்வி உளவியலை பொறுத்த வரைக்கும். இங்கே உளவியல் ஏன்னு கேட்கல, கல்வி உளவியல் ஏன் படிக்கணும் தான் கேட்குறாங்க. கல்வி உளவியல் பொதுவாக எதுக்காக வந்தது அப்படின்னா கற்பித்தலை மேம்படுத்துவதற்காக. கற்பவரங்க ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு கற்பித்தலை நம்ம கொடுக்குறோம், அதை மேம்படுத்துவதற்காக, பயனுள்ளதாக மாற்றுவதற்காக. இப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, இதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கல்வி உளவியல் யாருக்கு அவசியமானது? ஆசிரியருக்கு கண்டிப்பாக தேவை. கல்வி உளவியல் அப்படிங்கிற அந்த ஒரு செயல்பாடுகளில் அந்த ஒரு தியரியில் நிறையா கற்றுக்கிறத வச்சு தான் ஆசிரியர் திறம்பட செயல்பட முடியும். அதனால் ஆசிரியருக்கு தேவை. மாணவனுக்காக படைக்கப்பட்டது தான் கல்வி உளவியல். இந்த கல்வி உளவியலுங்கிறதே இந்த கற்பித்தல், கற்றல் கற்பித்தலை மேம்படுத்துவதற்கு. அது ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ஒருத்தர் கற்பிப்பவர், இன்னொருத்தர் கற்பவர். ரெண்டு பேருமே தேவை. இவர் வந்து கற்பிப்பவர், இது கற்பவர். இப்போ மாணவர் கற்பவர், அதனால் இவரும் தேவை. கற்பிப்பவர் ஆசிரியர்னால இவரும் தேவை. பாதுகாவலர், பாதுகாவலருங்கிறது பேரண்ட்டாக இருக்கலாம், அல்லது பையனை பாதுகாக்கக்கூடியவனா, பையனை வளர்க்கக்கூடியவங்களா இருக்கலாம். அவங்களுக்குமே கல்வி உளவியல் கண்டிப்பாக தேவை. அப்போ மேலே உள்ள அனைவருக்கும் அனைத்திற்கும் கல்வி உளவியல் தேவை என்பது தான் இதுக்கான சரியான பதில். அடுத்த கொஷின், இந்த இந்த மேலே உள்ள கொஷினை பாருங்கள். இதில் நம்ம எதுக்கு கல்வி உளவியல் யாருக்கு அவசியமானது அப்படின்னு கேட்கும்பொழுது நம்ம டக்குன்னு ஒன்றை மட்டும் படிச்சுட்டு நம்ம டக்குன்னு டிக் பண்ணோன்னா ஆசிரியருக்கு அப்படின்னு அடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் மற்றது எல்லாத்தையும் பார்க்கணும். பார்த்துட்டு இது எல்லாருக்குமே தேவை தானே, ஏதாவது ஒரு விதத்தில் தேவைப்படுமே அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம மேலே உள்ள அனைத்திற்குங்கிறத ஆன்சராக கொடுக்கணும். இப்போ இந்த கொஷின் எங்கே சார் இருக்குது, இது எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிச்சலாம் சொல்ல முடியாது, இது இருக்காது. ஆனால் நம்ம படித்த அந்த கல்வி உளவியலுங்கிற அந்த விஷயம் இந்த கொஷினுக்கான ஆன்சரை நமக்கு கொடுக்கும். அடுத்த கொஷின் பாருங்கள். கல்வி உளவியலின் பார்வையில் பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? கல்வி உளவியலின் பார்வையில் பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? குழந்தைகள் தங்கள் சொந்த அறிவை தானே உருவாக்குகிறார்கள். இது ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கு வருவதற்கு முன் குழந்தைகளுக்கு முழுமையான அறிவு இல்லை. அறிவு இல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. குழந்தைகள் கற்றல் செயல்பாட்டில் பாதிக்கப்படுகின்றனர். இதுவும் தேவையில்லாதது. எது உண்மைன்னு தான் கேட்டிருக்காங்க. கற்றல் ஒரு ஒரு விஷயம் நடக்கிறதால அவங்க பாதிக்கலாம் பட மாட்டாங்க, அவங்களுடைய கற்றல் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் மாறும். குழந்தைகள் தங்களுக்கு கற்பிக்கப்படுவதை சரியாக கற்றுக்கொள்கிறார்கள். சரியாக அப்படிங்கிறது சில நேரங்களில் சரியாக, சில நேரங்களில் தவறாக கூட இருக்கும். அதனால் குழந்தைகள் தங்களுக்கு கற்பிக்கப்படுவதை சரியாக கற்றுக்கொள்கிறார்கள். இது ரெண்டாவது ஆப்ஷனாக கரெக்டான எடுத்துட்டா கூட முதல்ல இதுதான் கரெக்டு. குழந்தைகள் தங்கள் சொந்த அறிவை தானே உருவாக்குகிறார்கள். இது கற்றல் குறைபாடுகளை கண்டறிந்து சரி செய்தல் பின்வருவனவற்றில் தொடர்புடையது. கற்றல் செயல்பாடுகளை கண்டறிந்து சரி செய்தல் பின் வருவனவற்றில் தொடர்புடையது. சரி செய்தல் அப்படின்னு சொன்னாலே சரியாயிட்டானான்னு பார்க்குறோம். கற்றலை நீங்கள் கொடுத்துட்டீங்க, ஏதோ அவன்கிட்ட ஒரு பிரச்சனையை பார்க்குறீங்க. பொதுவாக கல்வி உளவியலுங்கிறது ஒன்றும் இல்லை, அவனுடைய நடத்தையே உற்று நோக்குறோம். அவன் இப்படிலாம் இருக்கான், அப்படிலாம் பண்ணுறான் அப்படின்னு உற்று நோக்குறோம். அப்படி உற்று நோக்கும் பொழுது அதை திருத்துவதற்காக அவனுக்கு நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறோம். செஞ்ச பிறகு ஒரு மூணு மாதம் கழித்து மறுபடியும் அவனை மதிப்பீடு செய்கிறோம். அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும். மதிப்பீடு செய்கிறோம், மறுபடியும் அவன் திருத்திட்டானா அந்த விஷயத்தில். இப்போ இந்த கொஷினை படிக்காமலே இருந்தான், அந்த கொஷினை நம்ம ஈஸியாக அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் அவன் படிக்கிறான், அதுக்கப்புறம் அந்த கொஷினை ஒழுங்காக எழுதுறானா, அதுதான் மதிப்பீடுதல். மதிப்பீடுதலில் தான் நம்ம கற்றல் குறைபாடுகளை கண்டறிந்து சரி செய்தல் கரெக்டாக இருக்காங்கிறது மதிப்பீட்டில் தான் நம்ம செய்ய முடியும். அப்படி தான் நம்ம ட்ரையல் அண்ட் எரர் தான் ஒன்று ஒன்றும். இப்போ நீங்கள் கல்வி மட்டும் கிடையாது, ஒரு கொஷினை மட்டும் ஒன்று கொடுக்கக்கூடாது. ஒரு நடத்தையே கூட ஒன்று சரியில்லை அப்படின்னா அந்த நடத்தை மாற்றுவதற்கான ஐடியா கொடுக்கணும். அப்போ ஒழுக்க சார்பாக, சமூகத்தில் எப்படி பழகணுங்கிற சார்பாக, சமூக வளர்ச்சி, ஒழுக்க வளர்ச்சி, மன வளர்ச்சி எல்லாத்தையுமே ஒரு ஆசிரியர் கொடுக்கணும். கல்வி உளவியல் படித்தா அதை நம்மளால் கொடுக்க முடியும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கல்வி உளவியலில் கற்றல் என்பது இலக்கை அடைவதற்கான நடவடிக்கைகளை தீர்மானிப்பதாகும். கல்வி உளவியல் கற்றல் என்பது இலக்கை அடைவதற்கான நடவடிக்கைகளை தீர்மானிப்பதாகும். நடவடிக்கைகளை தீர்மானிப்பதாகும். அதாவது ஒருவன் ஒரு விஷயத்தில் வெற்றி அடையணும், அதுதான் நம்ம கற்றல்னே சொல்கிறோம். அதுக்காக தான் அவனுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பின் வருவனற்றும் எதனுடன் இது தொடர்புடையது? கற்றல் விதிகள், அதை படிச்சுட்டு தான் நம்ம அவனுக்கு அப்ளைவே பண்ண முடியும். கற்றல் அம்சங்கள், கற்றலின் கோட்பாடுகள், இதெல்லாம் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்தது தான் கற்றல் செயல்முறை. ஒரு கற்றலை எப்படி கொடுக்கணும்? கற்றல் செயல்முறைனா ஒரு மாணவனுக்கு என்ன எப்படி கொடுக்கணும்? ஒருத்தனுக்கு ஒன்று புரியலையா, அவனுக்கு எப்படி சொல்லணும், அதான் செயல்முறை, கற்றல் செயல்முறை. அப்போ அவனுக்கு அந்த செயல்முறைப்படி கொடுத்தா அவனுடைய கற்றல் என்பது அவனுடைய இலக்கை அடைவதற்கு மிக எளிதாக இருக்கும். அவனுடைய இலக்கை அடைவதற்கு அவனுக்கு தகுந்த கற்றல் செயல்முறையை நம்ம கையாளும் பொழுது அவனுக்கு ஈஸியாக இலக்கை அடைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் இதுக்கான சரியான பதில் கற்றல் செயல்முறை. அடுத்த கொஸ்டின், பின்வரும் உளவியலாளர்களில் யார் உளவியலின் நனவின் அறிவியல் என்று வரையறுக்கிறார்கள்? பின்வரும் உளவியலாளர்களில் யார் உளவியலை நனவின் அறிவியல் என்று வரையறுக்கிறார்கள்? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து வில்லியம் ஜேம்ஸ் அப்படிங்கிறது தான். இப்போ நிறைய பேர் சயின்டிஸ்ட்டு நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம தனித்தனியாகவும் படித்து வச்சுக்கணும். இப்போ வில்லியம் வூண்ட் என்ன செஞ்சார், மக்டுகல் என்ன பண்ணார், பியாஜே என்ன பண்ணார், அப்போ இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ வில்லியம் ஜேம்ஸ் அப்படிங்கிறவர் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயிரத்தி எண்ணூறுகளில் அவர் ஆயிரத்தி எண்ணூறில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனது என்பது அதிகமான நனவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்குமா, அதிகமான காட்சிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த காட்சிகளின் வழியாக உணர்வுகள் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும், தாட்ஸ் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குங்கிறார். உணர்வுகள், அவனுடைய நினைவுகள், அவனுடைய உள்ள புலன்காட்சின்னு சொல்லுவோம்ல, இமேஜ் எல்லாமே மனதுக்குள் நடக்கும். அப்போ நனவின் அறிவியல், உளவியல் என்பது நனவின் அறிவியல், அவன் கான்சியஸில் யோசிக்கிறது அப்படின்னு சொல்கிறது வில்லியம் ஜேம்ஸ் அப்படிங்கிறது. அதனால் வில்லியம் ஜேம்ஸுங்கிறது இதை சொன்னாருன்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரை பற்றின தியரி புக்கில் இருக்கும், போய் படிங்க. அவருடைய தியரி படிக்கும்போது இந்த கொஸ்டின் அப்படியே இருக்காது, ஆனால் இதை பற்றி தான் அவர் சொல்லியிருப்பார், அதுதான் நம்ம பார்க்கணும். உளவியல் ஒரு தூய்மையான நடத்தை விதி. உளவியல் என்பது ஒரு தூய்மையான நடத்தை விதி. நடத்தை அப்படின்னு சொன்னாலே உளவியல் என்பது நடத்தையை பற்றி மட்டுமே அப்படின்னு சொல்கிறது வாட்சன் தான். அதனால் தூய்மையான நடத்தை பொறுத்து மட்டும்தான் அது இருக்குன்னு சொன்னது வாட்சன் வாட்சன். அப்போ நடத்தை விதினாலும் நடத்தைனாலும் ஒன்று தான். அப்போ முழுமையாக உளவியல் என்பது நடத்தை தான், நடத்தையை பின்பற்றுவது தான் அப்படின்னு சொன்னது வாட்சன். அடுத்த கொஸ்டின், பின்வரும் விருப்பங்களில் எது கல்வி உளவியலின் வரம்பு? வரம்பு அப்படின்னு சொல்கிறது லிமிட்டேஷன். லிமிட்டேஷன்னா வராதது, கல்வி உளவியலில் வராதது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்போ வகுப்பு பிரச்சனைகளை தீர்க்குதல், கிளாஸ் ரூமில் நடக்கிற ப்ராப்ளம்ஸை சரி பண்ணுறதுக்கு கல்வி உளவியல் தேவைப்படுது.
குழந்தை மைய கல்வியாக தான் இருக்குது கல்வி உளவியல். தனிப்பட்ட வேறுபாடுகளின் சிக்கல், தனியால் வேற்றுமைகள்னு சொல்லுவோம், இண்டிவிஜுவல் டிஃபரன்சஸ், அதை நம்ம களையிறது, இது எல்லாத்துக்குமே கல்வி உளவியல் தேவை. ஆனால் குழந்தையின் வளர்ச்சியின் பல்வேறு நிலைகளை பற்றிய அறிவு, இது கல்வி உளவியலில் வர்றதில்ல, குழந்தை உளவியலில் வருது, சைல்டு சைக்காலஜியில் வருது. அதனால் இது மட்டும்தான் கல்வி உளவியலில் நமக்கு தேவையில்லாதது, வரம்பு, லிமிட்டேஷன் சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம போக வேணாம், ஆனால் அது தேவை. அதுவும் நம்ம படிச்சிருந்தோம் சொன்னால் கண்டிப்பாக நமக்கு குழந்தையை பற்றிய அறிவு வளர்ச்சி, குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அறிவு வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அப்போ குழந்தை வளர்ச்சியின் பல்வேறு நிலைகளை பற்றிய அறிவு என்பது இது சைக்காலஜியில் இருக்குது. ஆனால் இது குழந்தைகள் சைக்காலஜின்னு போது கல்வி உளவியலில் ரொம்ப இது வர்றதில்லை. அதனால் அதனுடைய வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ச்சியின் பல்வேறு நிலைகளை பற்றிய அறிவு. பின்வருவற்றில் எது கல்வி உளவியலின் தன்மையை சிறப்பாக பிரதிபலிக்கிறது? கல்வி உளவியலின் தன்மையை, கல்வி உளவியல் என்பது நமக்கு தெரியும், அது ஒரு அறிவியல்னு. இது அறிவியலில் ஒழுங்குமுறை அறிவியல் மட்டும் கிடையாது, நேர்முறை அறிவியல் மற்றும் நடத்தை அறிவியல். நடத்தை அறிவியல் என்பது ஒருவனுடைய நடத்தையை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அந்த நடத்தையை அறிவியல் பூர்வமாக தீர்மானிக்கிறோம். இந்த நடத்தை இந்த மாதிரியான மன செயல்பாடுகளை அவனுக்குள்ளே உருவாக்கியிருக்கோம், அதனால தான் அந்த நடத்தை வெளியில் வருதுங்கிறத அறிவியல் பூர்வமாக நம்ம ப்ரூவ் பண்ணுறோம். அதனால் நடத்தை அறிவியல், நேர்மறை அறிவியலாகவும் நம்ம அதை எடுத்துக்கலாம், பாசிட்டிவ் சயின்ஸ்னு சொல்லுவோம், அப்படியும் நம்ம கல்வி உளவியலை எடுத்துக்கலாம். அப்போ அறிவியல் தான் முழுவதுமாக. கல்வி உளவியல் என்பது அறிவியலை சார்ந்தது தான். இப்போ நேர்மறை அறிவியல், நடத்தை அறிவியல், ஒன்று மற்றும் மூணு இதுக்கு சரியான விடை. அடுத்த கொஸ்டின், கல்வியில் கற்றல் செயல்முறையை மேம்படுத்த பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பம். கற்றல் செயல்முறைக்கு இப்போதைக்கு நம்ம என்னத்தை பயன்படுத்துகிறோம் கற்றல் செயல்முறையை அதிகப்படுத்துறதுக்கு அப்படின்னா தகவல், ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பயன்படுத்துகிறோம். அடுத்தது தொடர்பு தொழில்நுட்பம், கம்யூனிகேஷன் டெக்னாலஜியை பயன்படுத்துகிறோம். ஸோ ஆப்ஷன் சி, ஏவும் பியும் ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணுறோம். கல்வியினுடைய மேம்பாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய தற்போதைய தொழில்நுட்பம். நம்ம என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணுறோம்னு கேட்குறோம். ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் யூஸ் பண்ணுறோம், கம்யூனிகேஷன் அண்டு ஐடி ரெண்டுமே யூஸ் பண்ணுறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கல்வி உளவியல் பின்வருவனவற்றில் எதில் பயன்படுத்த முடிவதில்லை? கல்வி உளவியல் கொண்டு எதில் பயன்படுத்த முடியாது? குழந்தைகளின் மனநோய் கண்டறிதல் பயன்படுத்தலாம், கற்பித்தல் முறைகளை தேர்ந்தெடுப்பதில் பயன்படுத்தலாம், விலங்குகளை ஊக்குவிப்பதற்கு நம்ம பயன்படுத்த முடியாது, விலங்குகள் மீதான சோதனைகளில் பயன்படுத்த முடியாது. ரெண்டு ஆன்சர் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம கொஷினில் தப்பாக இருந்தாலும் நம்ம கொடுத்துருக்கிறதுல ஒரு ஆப்ஷன் மட்டும், இது மட்டும் தான் கரெக்டுன்னு கொடுத்துருப்போம். பட் இந்த ஆப்ஷனுமே கரெக்டு தான். விலங்குகளை ஊக்குவிப்பதில் கல்வி உளவியல் நமக்கு பயன்படுத்துறது இல்லை, முழுவதுமாக மாணவர்கள் சார்ந்தது அது. அதனால் குழந்தைகளுடைய மனநோய் கண்டறிதல், கற்பித்தல் முறைகளை தேர்ந்தெடுத்தல் அதுக்கு தான் பயன்படுத்துகிறோம். விலங்குகள் சம்மந்தமாக நம்ம கல்வி உளவியலை பயன்படுத்துறது இல்லை. அதனால் இது ரெண்டுமே தவறான தவறு தான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அதில் பயன்படுத்த முடிவதில்லை. கரெக்டான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா அண்டு சி அண்டு டி ரெண்டுமே கொடுத்துருக்கணும். நம்ம டெஸ்டோட டி மட்டும்தான் கொடுத்துருக்கோம். கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த திருப்பி வரக்கூடிய டெஸ்ட்டில் அதை நம்ம மாற்றிப்போம் திருப்பி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு ஆசிரியருக்கு கீழ்கண்டவற்றில் எந்த சிந்தனை சிறந்தது? எப்படி ஒரு ஆசிரியர் சிந்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது சிறந்தது? ஒருத்தர் சிந்திக்கிறார், ரைட்டு. இப்போ நீங்களே சிந்திக்கிறீங்க, ஒரு ஆசிரியராக இருக்கீங்க, நீங்கள் சிந்திக்கிறீங்க. எப்படி சிந்திக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு குழந்தையும் கற்றுக்கொள்ள முடியும், ரைட்டு. இதுக்கு இப்படி தான் சிந்திக்கணும். இப்போ நான் எந்த சைக்காலஜியும் படிக்கலை, படிக்காமல் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறேன்னு வச்சுங்களேன். அப்படின்னா நீங்கள் எப்படி சிந்திப்பீங்கன்னா, ஒவ்வொரு குழந்தையும் கற்றுக்கொள்ள முடியும், சில குழந்தைகள் கற்றுக்கொள்ளலாம், சில குழந்தைகள் கற்றுக்கொள்ளலாம், பெரும்பாலான குழந்தைகள் கற்றுக்கொள்ள முடியும், மிகச்சில குழந்தைகளாலே கற்றுக்கொள்ள முடியும். இப்படி இருக்குது. எல்லா ஆன்சருமே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் இதில் நம்ம சரியான பதில் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு குழந்தையும் கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இதுக்கான சரியான பதில். ஒவ்வொரு குழந்தையும் கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா எல்லா குழந்தையும் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள முடியும்னு அர்த்தம். இங்கே பெரும்பாலும்னு போட்டிருக்கு, இங்கே ஒரு சிலன்னு போட்டிருக்கு, இங்கே மிக சிலன்னு போட்டிருக்கு. இப்போ அப்படி தான் கிடையாது, எல்லா குழந்தையும் கற்றுக்கொள்ள முடியும். அவங்கவுங்க ஏதோ ஒரு கற்றலை அவங்க மேம்படுத்தி அவங்க கற்றுக்குவாங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு பாடத்தை அவன் படித்தாகணும்னா அந்த பாடத்தில் இல்லைன்னா கூட வேற ஒரு விஷயத்தை அவன் கற்றுக்கொள்ள முடியும். இப்போ ஒவ்வொரு குழந்தையும் கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் அதுக்கான சரியான பதில். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நனவின் முக்கிய நோக்கம் நம் வாழ்விற்கு பாதுகாப்பை வழங்குவதாகும். எனவே உடலின் பல்வேறு உறுப்புகளில் நனவின் விளைவுகள் பற்றிய ஆய்வு, உணர்வு பற்றிய ஆய்வு உளவியலின் ஒரு குறிப்பிட்ட பகுதியாக இருக்க வேண்டும் என்று கூறியவர். இந்த கொஸ்டின் பாருங்கள். நனவின் முக்கிய நோக்கம் நம் வாழ்விற்கு பாதுகாப்பை வழங்குவதாகும். எனவே உடலின் பல்வேறு உறுப்புகளில் நனவின் விளைவுகள் பற்றிய ஆய்வு, உணர்வு பற்றிய ஆய்வு உளவியலின் ஒரு குறிப்பிட்ட பகுதியாக இருக்க வேண்டும் என்று கூறியவர் வில்லியம் ஜேம்ஸ். வில்லியம் ஜேம்ஸ் தான் அதை சொல்கிறாரு. அவர் ஒரு புக்கு ஒன்று எழுதியிருக்கிறாரு. அந்த புக்கு என்ன அப்படின்னா principles of psychology. Principles of psychology அப்படிங்கிற புக்கை அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் எழுதுகிறாரு. இந்த இவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். இதெல்லாம் கூட கேட்பாங்க சில நேரத்தில், உங்களுக்கு லக் இருந்துன்னா இந்த சயின்டிஸ்ட் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கூட கேட்பாங்க. இவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். ஃபங்க்ஷனலிசம் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவோம். பிஹேவியரிசம், ஒருத்தர் பிஹேவியரிசம், ஒருத்தர் நேச்சுரலிசம். அதே மாதிரி இவர் ஃபங்க்ஷனலிசம், செயல்பாட்டு கல்வியை, செயல்பாட்டு கல்வி முறை, அதை தான் இவர் ஊக்குவிக்கிறார். அப்போ இந்த மாதிரி பிரின்சிபல்ஸ் ஆஃப் சைக்காலஜி புக்கை எழுதுனது யார் அப்படி கேட்கலாம். அவர் இந்த எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்கலாம். அவருடைய கல்வி முறை எது அப்படின்னு கூட கேட்கலாம். இவர் என்ன சொல்கிறாரு இவருடைய தியரியில், வில்லியம் ஜேம்ஸுடைய தியரியில் என்ன சொல்கிறாருன்னா, மனது நினைக்குது, அதை உடல் உறுப்புகள் செய்யுது, உடல் உறுப்புகள் சுற்றுப்புறத்தோடு தொடர்பில் இருக்கிறது உடல் உறுப்புகள் தான் சொல்கிறார். சுற்றுப்புறத்திற்கும் உங்களுக்குமான அந்த உறவை, அந்த ரிலேஷன்ஷிப்பை கொடுக்கறது உங்களுடைய உடல் உறுப்புகள். அந்த உடல் உறுப்புகளை பற்றிய நம்முடைய ஆர்கனை பற்றி பேசக்கூடிய தியரி வருது வில்லியம் ஜேம்ஸுங்கிறது. அதனால் உணர்வு, அந்த ஆய்வு, உணர்வு பற்றிய ஆய்வு, உட உறுப்புகளின் உறுப்புகளின் நனவின் விளைவு, உறுப்புகளின் நனவின் விளைவு. ஒரு உறுப்பு உங்கள்கிட்ட கையோ காலோ கண்ணோ மூக்கோ ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்குதுன்னு அவர் சொல்கிறாரு. அந்த ஞாபகம் வச்சுக்கிற அந்த நினைவு கான்சியஸ், அதனால தான் தொடர்ந்து செயல்பட முடியுது, நடத்தை வெளிப்படுறதா இவருடைய தியரியில் அது குறிப்பிடுறார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உளவியல் ஆரம்பத்தில் பின்வருவனவற்றில் டேஷின் பகுதியாக இருந்தது. இது எல்லாருக்குமே தெரியும், தத்துவத்தின் பகுதியாக தான் இருந்துச்சு ஆரம்பத்தில். ஃபிலாசபியாக தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் இது நடத்தை அறிவியலாக பார்க்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி இது ஒரு ஃபிலாசபி தான், எதுவும் தெரியாமல் அப்படியே சொல்கிறது, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம். ஒருத்தர் என்ன நினைக்கிறாரு மனசுக்குள்ளே அப்படின்னு கேட்டால் எதையாவது சொல்கிறது, அதுதான் தத்துவம். ஆனால் அது அறிவியல் பூர்வமாக ப்ரூஃப் பண்ணப்பட்டு அதன் பிறகு கல்வி உளவியல் உளவியல் அப்படின்னு வந்தது. சயின்ஸ்லாம் அதை சயின்ஸாக எடுத்துக்கிட்டதுலாம் அதுக்கப்புறம் தான். இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் அது தத்துவமாக தான் இருந்துச்சு, ஃபிலாசபியாக தான் இருந்துச்சு. பாருங்கள், கல்வி உளவியலின் வரம்புகளில் இடம்பெறாததுன்னு இருக்குது. கல்வி உளவியலுக்குன்னு ஒரு சில வரம்புகள் இருக்குது. வரம்புகள்னு சொன்னால் ஒரு சில பாயிண்ட்ஸ், இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணால் அது கல்வி உளவியல் அப்படின்னு. அதில் யார் ரொம்ப முக்கியமானவர் அப்படின்னா கற்பவர். நீங்கள் கற்றலை கொடுத்தாலும் சரி, கற்பித்தல் செயல்முறை, கற்பித்தல் சூழல், எதை கொடுத்தாலும் கற்பவர் முக்கியமான ஆள். அதுக்கப்புறம் கற்பிப்பவர் ஆசிரியர். அதுக்கப்புறம் கற்கும் அனுபவங்கள், என்னென்னத்தை கொடுக்கணும் ஒரு பையனுக்கு. கற்கும் அனுபவங்கள்னால் ஒன்றும் இல்லை, அவனுக்கு இந்த வயசில் என்னத்தை கொடுக்கணும், அதுதான் கற்கும் அனுபவங்கள். இந்த வயசில் இவனுக்கு இந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஒரு ஒரு திட்டத்தை தயாரிக்கிறோம்ல, அதுதான் கற்கும் அனுபவங்கள். நுண்ணறிவு அங்கே எதுவும் ப்ளே பண்ணுறது இல்லை. அதனால் நுண்ணறிவு தான் சரியான பதில், சி இதுக்கான ஆன்சர். அப்போ கல்வி உளவியலின் வரம்புகள்னே தனியாக நாகராஜன் புக்கில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா லேர்னிங், கற்றல் செயல்முறை, கற்றல் அனுபவங்கள், கற்றல் சூழ்நிலை, ஆசிரியர், மாணவர் எல்லாமே இருக்கும். நுண்ணறிவுலாம் அதில் இடம்பெறதில்லை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கல்வி உளவியலின் தன்மை அறிவியலுடன் தொடர்புடையது ஏனெனில், இது அறிவியல்னு சொல்கிறோம், கல்வி உளவியலை அறிவியல்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இது அறிவியலை மட்டுமே விளக்குகிறது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட்டு, கல்வி உளவியலில் தகவல்களின் அடிப்படையில் மட்டுமே கொள்கைகள் உருவாக்கப்படுகின்றன. ரெண்டாவது பாயிண்ட்டு, கல்வி சூழலில் கற்பவரின் நடத்தை, கல்வி சூழலில் கற்பவரின் நடத்தை அறிவியல் முறைகள் மூலம் ஆய்வு செய்யப்படுகிறது. இதுதான் இதுக்கான சரியான பதில். சரியான பதில்னா இதான். இது மாணவர்களின் நடத்தையை மட்டும் ஆய்வு செய்கிறது. இதெல்லாம் ஓரளவுக்கு சரியான பதில். இது பார்த்தீங்கன்னா சரியான பதில் தான். ஒரு நடத்தையை அறிவியல் முறைகள் மூலம் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அறிவியல் முறைகளை பயன்படுத்தி நிறைய ரிசர்ச், அது மூலம் ஆய்வு செய்யப்பட்டு அதுக்கு பிறகு தான் கல்வி உளவியலுங்கிறது அதனுடைய தன்மையானது அறிவியலோடு தொடர்புடையதுங்கிறதையே நம்மளால் சொல்ல முடியும். கண்டிப்பாக இதில் அறிவியல் இருக்குது. எல்லாத்துக்குமே இந்த நீங்கள் பார்க்குற மாணவனுக்கு நீங்கள் க கற்றுக் கொடுக்குற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு அறிவியலோடு தொடர்புடைய ஒரு ஆராய்ச்சியை பண்ண பிறகு தான் அதுக்கு ஒரு முடிவாக வெளியிட்டு புக்காக போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அறிவியல் அப்படின்னு சொன்னாலே நடத்தை அறிவியலோடு தொடர்புடையது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்தது அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின் வருவனவற்றில் உளவியல் எதை பற்றியது? உளவியல் க உளவியல் என்பது எதை பற்றியது அப்படின்னா நடத்தை பற்றியது தான். வேறு எதை பற்றியும் இல்லை, நடத்தை தான். ஆன்மாவை பற்றியதோ மனிதனை பற்றியதோ அப்படிலாம் கிடையாது, நடத்தை பற்றியது தான். அது பிற்காலத்தில் தான் நடத்தை அப்படின்னு வந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது வந்து ஆன்மா, மனது அப்படி தான் போச்சு. ஆனால் பிற்காலத்தில் இப்போ வந்து கடைசியாக நம்ம மனிதனுடைய நடத்தை பற்றியது அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் எந்த உளவியலாளர் உளவியலை நடத்தை அறிவியலாக கருதுகின்றனர் அப்படின்னு கொடுத்துருக்கு. நம்ம இந்த டெஸ்ட்டில் வந்து சி தான் ஆன்சர் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஆனால் இங்கே இந்த கருதுகின்றனர் அப்படிங்கிறது யார் கருதவில்லைங்கிறது தான் இதுக்கான கொஸ்டினாக இருக்கும். ஏன்னா வில்லியம் மகடுகள் என்பது நடத்தை விதியை பின்பற்றக்கூடியவர் அல்ல, வாட்சன் தான். அதே மாதிரி பில்ஸ்பரியும் பார்த்தீங்கன்னா நடத்தை தான். இப்போ அனைவரும்னு இருக்குது. இதில் யார் கருதவில்லை, நடத்தை அறிவியல்னு யார் கருதவில்லைன்னா வில்லியம் மகடுகள் தான். ஏன்னா மகடுகளுடைய தியரி பார்த்தா இயல்பூக்க கொள்கை தான் அவருடைய கொள்கை. மனிதனுக்கு இயற்கையாகவே ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அவன் அதை அதை தான் நடத்தையாக வெளிப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்கிறார். உள்ளே அவனுக்குள்ள தூண்டுதல் இருக்கும்போது தான் அந்த தூண்டுதல் தான் வெளியில் நடத்தையாக வருது அப்படின்னு சொல்கிறது மகடுகள். ஆனால் வாட்சன்லாம் அப்படி சொல்லலை. வாட்சன் மனதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே, நடத்தைக்கும் சம்மந்தமே இல்லைங்க. நடத்தை என்பது தானாக வருது, நாக்கு தான் பேசுதுன்றார் அவர். ஆனால் அந்த நாக்கு பேசுது, அது மனதோட தொடர்புடையது தான் இப்போ பேசுது. ஆனால் அவர் சொல்கிறது என்னென்னா நாக்கு பேசுது, அவ்வளோதான். அப்படி தான் அவருடைய கொள்கை. ஆனால் மகடுகள் இயல்புக்கு கொள்கை சொல்கிறவர். அதனால் நடத்தையோடு தொடர்பு இல்லாதவர் மகடுகள் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், அனைத்து கற்றல் மற்றும் செயல்திறன் அடிப்படையிலான செயல்முறைகளில் ஒரு முறையான மாற்றம் அப்படி என்பது அனைத்திலும் வந்துருச்சு. அனைத்து கற்றல் செயல்திறன் அடிப்படையிலும் அப்படின்னா அறிவாற்றல் வளர்ச்சி தான். இது நுண்ணறிவு, இது ஒழுக்க வளர்ச்சி, இது சமுதாய வளர்ச்சி, இது மூணுமே தனித்தனி. இது எல்லாம் சேர்ந்துருந்தால் அதான் அறிவாற்றல் வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். அறிவு அறிவு வளர்ச்சி, அறிவாற்றல் வளர்ச்சின்னு சொல்கிறோம். அப்போ எல்லாத்துக்கும் சேர்ந்தது அறிவாற்றல் வளர்ச்சி அப்படிங்கிறது தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் எந்த தத்துவவாதியின் கூற்றுப்படி கல்வி என்பது மனிதனிடம் சக்திகளை உருவாக்குவது எனப்பட்டது? இதை யார் சார் சொன்னா அப்படின்னா பெஸ்டாலஜி அவர் தான் சொன்னார். பெஸ்டாலஜிங்கிறவர் சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்தவர். இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனிதன் எது சரி எது தவறு என்பதை அறிய கல்வி தேவைப்படுகிறது, மனிதனுக்கு சக்தியை கொடுப்பது இந்த கல்வி தான் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு அறிவை திணிக்கக்கூடாது, சுற்றுப்புறத்தை உற்று நோக்கி மாணவர்களே தங்களுடைய அறிவை தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இந்த பெஸ்டாலஜி பெஸ்டாலஜி தியரி. அப்போ பெஸ்டாலஜி தியரி என்ன சொல்லுதுன்னா, மனிதனிடம் சக்தியை உருவாக்குவது இந்த கல்வி அப்படின்னு அது அவர் சொன்னதை சொல்லுது. அடுத்தது கல்வி உளவியல் என்பது கல்வி உளவியல் என்பது கல்வியின் தத்துவம். தத்துவம் தான் தேவையில்லை, ஆனால் அது கல்வி கற்றல் கரெக்டு, கற்பித்தல் முறைகள் இதெல்லாமே கல்வி உளவியலில் வருது. இருந்தாலும் ஒரு மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தான் அதனுடைய உண்மையான பொருள். இதுதான் ஆன்சர். மனித கற்றல் அப்படிங்கிறது தான் scientific study of human learning. இதை தான் பியாஜே என்ன சொல்கிறார் அப்படின்னா, தனியால் வேற்றுமையை அறிந்து ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு மாதிரி கற்று கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொருத்தனும் எல்லாரும் ஒரே மாதிரி கிளாஸ் ரூம் ஐம்பது பேர் வச்சுக்கிட்டு ஐம்பது பேருக்கும் ஒரே மாதிரி கல்வி முறை கண்டிப்பாக அது செல்லாது, ஐம்பது பேருக்கும் போய் சேராது. அதனால் தனியால் வேற்றுமைகளை அறிந்து கற்றல் உபகரணத்தை, சரியான கற்றல் உபகரணத்தை பயன்படுத்தி திறம்பட மனித கற்றலை உருவாக்குவது அப்படி என்பது தான் கல்வி உளவியல்னு பியாஜே குறிப்பிடுகிறார். தனியால் வேற்றுமைகளை கண்டறிந்து சரியான கற்றல் உபகரணங்களை பயன்படுத்தி மனித கற்றலை மேம்படுத்துவது கல்வி உளவியல். It is a scientific study of human learning. இப்போ மனித கற்றல் அப்படிங்கிறது தான் இதுக்கான சரியான பதில். அடுத்த கொஸ்டின், எந்த அறிஞர் இந்த வரையறையை முன்வைத்தார்? முதலில் உளவியல் ஆன்மா, மனது, மூளை இவற்றை துறந்து பின்னர் நனவை துறந்து இப்போது அது நடத்தை முறையை ஏற்றுக்கொள்கிறது. இதை சொன்னது யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான பதில் வந்து உட்வர்த். உட்வர்த்துங்கிறவர் தான். இவர் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவர். வூண்ட் அப்படிங்கிறவர் ஒரு லேப் உருவாக்குறாரு. சைக்காலஜிக்குன்னு ஒரு லேபு லீப்சிக் அப்படிங்கிற இடத்துல அவர் உருவாக்குறாரு. அதனால் இவரை நம்ம ஃபாதர் ஆஃப் சைக்காலஜி அப்படின்னு கூட சொல்கிறோம், நவீன தந்தை. ஏன்னா இவர் வந்து இந்த லேப் உருவாக்கி அதில் சயின்ஸ் படி நம்ம இந்த நடத்தையெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சது. அந்த லேபை முதல்ல கொண்டு வந்தது இந்த வூண்ட் அப்படிங்கிறவர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில், இந்த வருஷம் கூட கேட்கலாம், அந்த அந்த லேப் எப்போ வந்தது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில். பதினாறாவது செஞ்சுரியில் இந்த சைக்காலஜிங்கிறது ஆன்மாவை ஆராயப்பட்டது. ஆன்மா தான் சைக்காலஜி, ஆன்மாவை பற்றிய ரிசர்ச்சாகவே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பதினேழாவது செஞ்சுரியில் தான் மனது மனதுன்னு மாறிச்சு. ஆன்மா என்பது மனதுன்னு மாறிச்சு. பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா அது நனவுன்னு மாறிச்சு. இருபதில் பார்த்தா நடத்தைன்னு மாறியிருக்கு. அப்போது நடத்தையை பின்பற்றி இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு கடைசியில் அது நடத்தையை பின்பற்றியது. உளவியல் என்பது நடத்தையை ஆராய்வது அப்படின்னு வந்துருச்சு. அதை சொன்னது உட்வர்த். இந்த கொஷினுடைய லாஸ்ட் கொஷின் இது, இந்த கொஷின் பேப்பரோடைய லாஸ்ட் கொஷின். பின்வரும் கூற்றுகளில் எது கல்வி உளவியலின் அர்த்தத்தை மிக சரியாக வெளிப்படுத்துகிறது? இது ஒரு நபரின் மனதை படிக்கும் அறிவியல். இது ஒரு நபரின் அனுபவங்களை உருவாக்குகிறது. இது தனிநபரின் சமூக செயல்முறையை மட்டும் கையாளுகிறது. இது கல்விக்கு உளவியல் அடிப்படையை வழங்குகிறது. இதுதான் கல்விக்கு உளவியல் அடிப்படையை வழங்குகிறது. ஜூட் அப்படிங்கிறவர் கல்வி உளவியல்னா என்ன அப்படின்னு சொல்கிறார். இது ஒரு அறிவியல். முதல்ல இது ஒரு அறிவியல். மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள அனைத்து நிலையிலும் ஏற்படும் மாற்றங்களை விவரிக்கக்கூடியது, அதுதான் உளவியல் அப்படின்னு சொல்கிறார் ஜூட்டுங்கிறவர். இது ஒரு அறிவியல். மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை நடக்கக்கூடிய அவனுடைய நிலைமை மாற்றங்களை விவரிக்கக்கூடியது இந்த உளவியல் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கல்வி உளவியல் அடிப்படைனா கல்வி உளவியலுக்கு இவ்வளோத்தையும் நம்ம கொடுக்குறோம். என்ன, அறிவாற்றல், நுண்ணறிவு, ஊக்கம், சமூக சூழல், எப்படியும் கற்றல் கோட்பாடுகள், இவை அனைத்துமே இந்த அடிப்படையாக வச்சு தான் நம்ம இந்த கற்றலையே மேம்படுத்துகிறோம். அதனால் இது கல்விக்கு உளவியல் அடிப்படையை வழங்குகிறதுங்கிறது தான் சரியான பதில். இப்போ இந்த கொஸ்டினில் இருபத்தஞ்சி கொஸ்டின் நம்ம பார்த்தோம். இது எல்லாமே பேசிக் லெவல் கொஷின்ஸ், இது எல்லாமே பேசிக் லெவல். இன்னும் நம்ம இந்த கற்றல் கோட்பாடுகள், நுண்ணறிவு, ஊக்கம், ஆக்கம் இதுக்கெல்லாம் எதுக்குமே போகல. இது பேசிக்லேயே நம்ம ஓரளவுக்கு இதில் கல்வி உளவியலும் வருது, பொது உளவியலும் வருது. அப்போது நமக்குன்னு ஒரு ஒரு பர்செப்ஷன் இருக்கணும். ஒரு கல்வி உளவியல்னால் நம்ம ஒரு செட்டப்பில் படிச்சுட்டே வரணும். நிறையா புக்ஸை படிக்கணும். படிச்சுட்டு நீங்கள் ஒரே விஷயத்தை மட்டும்தான் மனசில் வச்சுக்கணும். என்னென்னா கற்றலை மேம்படுத்துவதற்கு என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான். ரெண்டே பேர் தான் இருக்கீங்க, ஒருத்தவர் கற்பிப்பவர், இன்னொருத்தவர் கற்பவர். நடுவில் கற்றல் செயல்முறை நிறைய கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் என்ன, இது ரெண்டுத்தையும் தொடர்படுத்தி தொடர்படுத்தி படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நமக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு கொஸ்டினுக்கு எது சரியான பதில் அப்படின்னு. இப்போ இதில் நிறைய பேர் நம்ம இந்த டெஸ்ட்டில் பதினஞ்சு மார்க் மேலே வாங்கியிருக்காங்க. இந்த பதினஞ்சு மார்க் தெரிஞ்சு அடித்தாங்களா, இல்லை அவங்க கல்வி கல்வித்துறையில் அந்த கல்வி உளவியலை ஓரளவுக்கு படிச்சுட்டு அந்த அறிவை பயன்படுத்தி அடித்தாங்களான்னு தெரியல. அப்படி அடிச்சிருந்தால் கண்டிப்பாக அது பெட்டர் தான். ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் அடிக்கிறது பெட்டர் தான். நீங்கள் முப்பதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ்க்கு மேலே கண்டிப்பாக உங்களால் எக்ஸாம்லேயும் அடிக்க முடியும். போக போக உங்களுடைய அந்த திறனை நீங்கள் வளர்த்துக்கிட்டே போங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ் எப்படி அணுகிறது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரெண்டாவது, இந்த கொஷினில் நம்ம சொல்லியிருக்க ஆன்சரோடு தொடர்புடைய தியரிகளை தேடுங்க, படிங்க. நன்றி.